சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம் இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம் கடந்த வாரம் நாம் அங்கன்வாடியுடன் இணைந்தோம் என்ற தலைப்பில் காட்டப்பட்ட வீடியோவில் உள்ள தகவல்கள் உங்கள் குழுவில் விவாதித்து குழந்தைகளுடன் பகிர்ந்தீர்கள் என்று நம்புகின்றோம் உங்கள் எண்ணங்களும் அனுபவங்களும் எங்களுக்கு பெறுமதி வாய்ந்தவை தயவு செய்து அவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள் வாருங்கள் இன்றைய தினத்திற்கான செயல்பாட்டை தொடங்குவோம் அதுவரை நாம் காணொளியை இங்கே இடைநிறுத்துவோம் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வோம் என்ற செயல்பாட்டிற்கு செல்லலாம் மழைக்கால மழைக்கால தடுப்பு முறைகள் வணக்கம் நோய்கள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது மிக முக்கியமான தலைப்பாகும் மழைக்காலம் சுகாதார ரீதியாக பல சவால்களை உருவாக்கும் காலமாக இருக்கிறது இக்காலத்தில் அதிகமாக காணப்படும் மழைக்கால நோய்கள் மற்றும் அவற்றை தவிர்க்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பற்றி விவாதிப்போம் மழை பெய்யும் போது தண்ணீர் தேங்கும் இதனால் கொசுக்கள் பெருகுகின்றன உணவுப் பொருட்கள் விரைவாக கெட்டுப்போகின்றது சிறு குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் அவர்களுக்கு எளிதில் நோய் ஏற்படுகிறது கொசுக்களால் பரவும் நோய்கள் இந்த காலகட்டத்தில் பொதுவாக ஏற்படும் நோய்களுக்கான சளி இரும்பல் காய்ச்சல் மலேரியா டெங்கு வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி தோல் நோய்கள் மற்றும் டைஃபாய்டு ஆகியவை ஏற்படும் நோயை தடுப்பதற்கான சில எளிய வழிமுறைகள் இங்கே வீட்டையும் சுற்றி உள்ள பகுதியையும் சுத்தமாகவும் தண்ணீரை தேங்காமல் வைத்திருங்கள் உங்கள் கைகளை அடிக்கடி சோப்பு போட்டு கழுவுங்கள் பழங்கள் மற்றும் காய்கறிகளை நன்கு கழுவுங்கள் சூடான உணவு மற்றும் நன்கு வேக வைத்த உணவுகளை உண்ணுங்கள் கொதிக்க வைத்த தண்ணீரை மட்டுமே பயன்படுத்துங்கள் சரி வாருங்கள் மழையை அனுபவிங்கள் உங்களையும் கவனித்துக் கொள்ளுங்கள் இந்த காணொலியில் இருந்து நீங்கள் எவ்வாறு பயனடலாம் என்பதை அனைத்து தாய்மார்கள் குழுவிலும் கலந்து பேசுங்கள் இன்றைய தினத்திற்கான செயல்பாடுகள் இத்துடன் நிறைவடைகின்றன அடுத்த வாரம் இது போன்ற புதிய பயனுள்ள தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் மீண்டும் உங்களை சந்திப்போம் அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள் நன்றி